We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான தமிழக அரசின் விருதுகள் குறித்த கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள். பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டது? பத்தமடை நா பரமசிவம். பெருந்தலைவர் காமராஜர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? உ பலராமன். மகாகவி பாரதியார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? கவிஞர் பழனி பாரதி. தமிழ் தென்றல் திருவிகா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஜெயசீல ஸ்டீஃபன். பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? கவிஞர் மா முத்தரசு. முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ரா கருணாநிதி. தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சுப வீரபாண்டியன். டாக்டர் அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பி சண்முகம். இது போன்ற தகவல்களை மேலும் பெறுவதற்கு we the Phoenix YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.